Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு Subscriber வீட்டு திருமணம். ரொம்ப நாள் ஆகுது Subscriber வீட்டு திருமணம் நம்ம போய். இப்போ சிவக்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபரோட மகனோட திருமணத்துக்கு தான் போகிறோம். இந்த திருமணத்திலிருந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். சில விஷயங்கள் இதை பார்த்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் 6:30க்கெல்லாம் கிளம்பியாச்சு. OMR சாலை ரொம்பவே டிராஃபிக்காக இருக்குது. எப்படி ஒரு 2 மணி நேரத்தில் போயிடலாம். நிறைய Subscriber வீட்டு சமையல், Subscriber வீட்டு திருமணங்கள் இப்படி நிறைய பதிவிட்டிருக்கேன். இதன் மூலமாக நிறைய தோழியர்கள், நிறைய நண்பர்கள் கிடச்சிருக்காங்க. இது ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம். இன்னொரு விஷயமும் இந்த நேரத்தில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யூடியூப் தொடங்கி இதோட பார்த்திங்கன்னா 5 வருடங்கள் ஆகுது. இந்த 5 வருட உழைப்பு முக்கியமாக பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் வரலாற்றோட பதிவிட்டிருக்கேன். 200 300 சமையல் ரெசிபி வித்தியாசமானவை, ஆரோக்கியமானவை, அதுவும் பதிவிட்டிருக்கேன். 5 வருட உழைப்பிற்கு 8300 ரூபாய் யூடியூப்லேருந்து கிடைச்சிருக்கு. மகிழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஃபைனலாக நம்ம சத்திரத்துக்கு வந்தாச்சு. சிவக்குமார் அவர் தான் நம்மளோட Subscriber. அவரோட சகோதரர் நம்மளை ரொம்ப அன்பாக வரவேற்றார். நம்மளோட வீடியோக்கள் அனைத்து நண்பர்களுக்கும் அடுத்தது உறவினர்களுக்கும் சிவக்குமார் அவர்கள் பதிவிட்டதால் எல்லாருக்குமே Viji Thiags Viji தியாக்ஸ்ன்னுட்டு நிறைய பேருக்கு அவங்க உறவினர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. போன உடனே எல்லாருமே மகிழ்ச்சியாக பேசினாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற அந்த விதம், அந்த தெளிவான உச்சரிப்பு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னாங்க. அடுத்தது நிறைய பேர் சொல்லாத ஆலயங்கள் நிறைய பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஆலயமாக இருக்கும், ஆனால் வரலாற்று புகழ்மிக்கதாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்து போடுறது இன்னுமே அருமையாக இருக்குது. கண்டினியூவாக இன்னும் நிறைய ஆலயங்கள் போடுங்கன்னுட்டு இவங்க நேரில் பேசும்போது நிறைய பேர் சொன்னாங்க. இது ரொம்பவே உத்வேகமாக இருந்தது எனக்கு. யூடியூப் துவங்கின உடனே ஃபோன் இது ஒரு 2 மாற்றிட்டேன். அடுத்தது கோப்ரோ ஒன்று வாங்கினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா எடிட்டிங்க்கு லேப்டாப், அதுக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ செலவாயிருக்கும் பாருங்கள். ஸோ இந்த 5 ஆண்டுகள் நான் செலவு செய்தது, என்னோட உடல் உழைப்பு எல்லாமே சேர்த்து யூடியூப்பில் வந்த டாலர் மதிப்புன்னு பார்க்கும்போது $100. இதற்கான வரிகள் எல்லாம் போயிட்டு இந்திய மதிப்பில் 8300 ரூபா 5 ஆண்டு உழைப்புக்கான ஊதியமாக இந்த யூடியூப்லேருந்து கிடச்சிருக்கு. அதை இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் நம் உழைப்புக்கேற்ற பலன் இல்லை அப்படின்னு மன விரக்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதங்களாக எந்த ஒரு ட்ராவல் விலாகும் போடலை, சரியான ஒரு சமையல் வீடியோவும் போடலை. நார்மலாக என்னென்ன நடக்குதோ அதை மட்டும்தான் போட்டிருந்தேன். இந்த திருமணத்துக்கு வந்த பிறகு எல்லாருமே நேரில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பை பற்றி பேசும்பொழுது நல்ல ஒரு உத்வேகம் கொடுக்கும் பொழுது இந்த டாலருக்காகலாம் செய்யறது வேண்டாம், இந்த மக்களுக்காகவே செய்யணும்னுட்டு இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா எனக்கு உற்சாகம் பிறந்துடுச்சு. நாங்கள் கையில் இருந்த கிஃப்டை கொடுத்துட்டு மணமக்களை வாழ்த்திட்டு இன்னும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய சப்ஸ்கிரைபர்களோட உரையாடும் பொழுது இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நேரில் அப்படியே பேசுங்க, பின்னாடி எடிட் பண்ணும்போது பேசுகிறதோட நேரில் உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்குது. சில வீடியோ நீங்கள் நேர்லேயே பேசியிருக்கீங்க, அதனால் அதே மாதிரி பேசுங்க அப்படின்னு நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க. அடுத்தது திருமண நிகழ்ச்சிகள், அடுத்தது கோவில் திருவிழாக்கள், இங்கெல்லாம் நம்ம பங்கேற்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். எல்லார்கிட்டையுமே ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா திருமண நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா திருவிழாக்களுக்கும் பங்கேற்க மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம பதிவிடக்கூடிய ஆலயங்கள் வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் செய்யக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபர் அவர் தான் சிவகுமார். அவர் நிறைய வீடியோக்களை நிறைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் செய்திருக்கிறாருன்ட்டு இந்த திருமணத்துக்கு போகும்போதே தெரியுது. எல்லாருமே என்னை பார்த்தோன்னே Viji Thiags அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ நமக்கு 8300 இல்லை 9300 அது அவசியம் இல்லை, இந்த ஒரு அன்பு பாசம் இது நமக்கு போதும். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம Subscriber வீட்டு சமையல் இதுவும் ரொம்ப நாள் பண்ணாமல் இருந்தோம், அதையும் பார்ப்போம். நிறைய Subscriber வீட்டில் போய் சமைப்போம். இதை மாதிரி ஃபங்க்ஷன்ஸும் உங்களுக்கு விளாகு போடுறேன். அங்கே போயிட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன டிப்ஸ் எல்லாமும் ஃபாலோ பண்ணிட்டேன். ஸோ இதை மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்கள் சந்திக்கும் பொழுது தான் நிறை குறைகள் நமக்கு நிறைய தெரியுது. முக்கியமாக இந்த முறை நிறைய பாராட்டுக்களும் நல்ல ஊக்குவிப்பும் நிறையவே இருந்தது. இந்த 3 மாத இந்த யூடியூப் தோய்வுக்கு பிறகு இனிமேல் இருந்து பார்த்திங்கன்னா நல்லா உற்சாகமாக செயல்படுவேன். நமக்கும் பசிக்கும் இல்லை. ஸோ அடுத்தது சாப்பிட போயாச்சு. மணி இப்போவே 9 ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு கிளம்புனா தான் 11 மணிக்காவது நான் வீட்டுக்கு போவேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, சின்ன சின்ன சைஸில் வச்சுருந்தாங்க. அதுதான் பாராட்டுக்குரிய விஷயம். ஒரு தோசை பெருசாக வைக்கிறதோட குட்டி குட்டியாக, ஒரு இட்லி சின்னதாக, அதை மாதிரின்போது நிறைய வெரைட்டி பண்ணுறது இது மாதிரி குட்டி குட்டியாக பண்ணும்போது டேஸ்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், உணவுப் பொருட்களும் வீணாகாது. இதை கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள்.
இனிப்பு வகைகள், தோசை, இட்லி, ஊத்தப்பம் எல்லாமே ஒரு சிறிய அளவில் பண்ணும்பொழுது தேவையானதாக இருக்கும். இது எல்லாருக்குமே பயன்படும். உணவு அட்டகாசமான சுவையில் இருந்தது. ஸோ கொஞ்சம் நேரம் பேசிட்டு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு தாம்பூல பைய வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி நான் வந்திருந்த இந்த திருமண நிகழ்ச்சி என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. குறைந்தது ஒரு ஓராண்டுக்கு பிறகு Subscriber வீட்டு திருமணத்தில் இப்போ பங்கேற்கிறேன். மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. அடுத்தது நாங்கள் கிளம்பிட்டோம். இதற்கு முன் என்னோட சேனலை பார்க்காதவங்க கண்டிப்பாக Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இதை மாதிரி பல பகுதிகளுக்கு பயணம் செய்து ரொம்பவே பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்கள், பதிவிடாத ஆலயங்கள், அதுதான் குறிப்பாக சொல்லணும். ரொம்ப சிறிய ஆலயமாக இருக்கும், புகழ்பெறாத ஆலயமாக இருக்கும், யாருமே செல்லாத ஆலயமாக இருக்கும். அதை மாதிரி ஆலயத்துக்கு போய் அங்கே இருக்க என்னென்ன வரலாறுகள் அதை நான் பதிவிட்டிருக்கேன். அதுதான் மக்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காலத்தில் யார் கோவில்லாம் உட்காந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நான் யூடியூப் பண்ணுறதை பார்த்துட்டு. இதற்கான மக்கள், இதற்கான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க பார்த்தா போதும். நம்ம ஒன்றும் பணத்துக்காக செய்யறது இல்லை, நம்மளோட ஒரு மன நிறைவுக்காக. நம்ம டூரிசம் படித்ததால் இந்த சிறப்புகள் எல்லாமே மக்களுக்கு தெரியணும், இதற்காக தான் நம்ம செய்கிறோன்னும் பொழுது என்னோடய பயணம் இதை நோக்கி தான் இருக்கும். வீட்டுக்கு போகிறதுக்கு 11:30 ஆயிடுச்சு இந்த டிராஃபிக்கில். ஆண்கள் ட்ராவல் விலாக் பண்ணுறதுன்றது ரொம்பவே கஷ்டமானது. இன்னும் பெண்கள் செய்கிறாங்கன்னும் போது இன்னுமே சிரமங்கள் அதிகம். வீடியோ எடுக்கிறதுலேருந்து, எடிட்டிங்லேருந்து, கான்செப்ட்லேருந்து எல்லாமே நான் மட்டுமே தனியாக செய்யக்கூடியது. இன்னும் சமையல் அதெல்லாம் வேறு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய ஆலயங்கள், புது புது ஆலயங்கள், அது நிறைய மக்களுக்கு தெரியாத ஆலயங்கள், வரலாறு, இதோட நம்ம அடுத்தடுத்து நிறைய ஆலயங்களை சந்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புது உற்சாகமே கிடச்சிருக்கு. இப்போ 3 மாதமாக கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்த இந்த யூடியூப் ஜேர்னி இப்போ ரொம்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நிறைய இடங்களுக்கு நம்ம ட்ராவல் பண்ணலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கணுன்னும் பொழுது கண்டிப்பாக இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.